ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு சம்பத் நகர் போகிற வழியில் கொங்கு கலையரங்கம் பக்கத்தில் இந்த வீடு வந்துட்டு வாடகைக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் Land ஏரியாவில் ரெண்டு பெட்ரூம் வீடு வந்துட்டு அலாட் பண்ணியிருக்காங்க. தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. ஹவுஸ் நல்லா நீட்டாக இருக்குது. ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கிற இடத்துக்கு நியர்பைலேயே கிளினிக், ஆஃபீஸ் எல்லாமே வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு. டபுள் பெட்ரூம் வீடு இது. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக எடுத்திருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா நல்ல பெரிய பார்க்கிங் யூனிட் இருக்குது. இந்த ஹவுஸுக்கு வாடகை என்ன சொல்கிறாங்கன்னா மாதம் இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அட்வான்ஸ் வந்துட்டு ரெண்டு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.